ஒரே ஒரு நிமிடம் எல்லாரும் நம்பிக்கை கொண்ட மக்களிடம் அனைவரும் எவ்வாறு வாழ்வார்கள்? ஒன்றாய் வாழ்வார்கள். Praise the Lord. அதனுடைய அடையாளமாய் நாம் எல்லோரும் முன்னே வந்து, என் மக்களே, இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மத்தியிலே எழுந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மக்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை தான் நம்முடைய அருளானந்தர் கொண்டாடினார். ஆமென். மொழி தெரியாத மக்கள் மத்தியில பாருங்க, மொழி தெரியாத மக்கள் மத்தியில மொழியை பயின்று அவர் வாழ்வையே மொழியாக பேசினார். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்த வாழ்வு, புனித வாழ்வு, ஜெப வாழ்வு அவருடைய அற்புதங்களுக்கு காரணமாய் விளைந்தது. ஹல்லேலூயா. இந்த இடத்திலும் நம்முடைய அந்த நம்முடைய அருளானந்தனுடைய திருவிழாவில் அருளானந்தர் உங்களுக்காய் தன் கரம் விரித்து ஜெபிக்கிறார்.
Hallelujah.
என் மக்கள், என் பெயர் கொண்ட இந்த பங்கு மக்கள் அனைவரும் உமக்கு சான்றுகளாய் வாழணும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிளவுகள், பிணக்குகள், சண்டை சச்சரவுகள், நிம்மதியில்லா சூழல்கள் வெளியே ஓடணும்னு சொல்லி அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. மக்களே, தடியத்தேவனுடைய நோய்களை நீக்க வல்லமையோடு ஜெபித்த இந்த அருளானந்தர் நம் மத்தியிலும் இயேசுவின் பிரசன்னத்தில் நமக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
இப்பொழுது யாருக்கெல்லாம் நோய்கள் நீங்கணும்னு விரும்புறீங்களோ என் மக்களே, உங்களுடைய சரீரத்தில் ஏதாவது வியாதிகள் நீங்கணும்னா, எந்த இடத்துல ஒருவேளை அந்த சரீர நோய்கள் இருக்குன்னா அந்த இடத்துல உங்கள் கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள்.
Amen.
இப்பொழுதே அருளானந்தர் உங்களுக்காய் ஜெபிப்பார்.
சரி புரியும் ஆண்டவரே, அருளை புரியும் ஆண்டவரே, இயேசுவே உடைய அருளை புரியும் ஆண்டவரே, இயேசுவே உடைய அருளை புரியும் ஆண்டவரே, இயேசுவே அருளை புரியும் ஆண்டவரே, இயேசுவே உம்முடைய அருளை புரியும் ஆண்டவரே,
இயேசுவினுடைய வல்லமை உங்க சரீரத்தில் பாய்ந்து உங்களுக்கு சுகத்தை அவர் கட்டளையிடுவார். பிதாவே, உமது பரிசுத்த திருப்பெயரால் ஓ உன்னத கடவுளின் மாட்சி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. அருளானந்தருடைய திருத்தேர் திருவிழாவில் அவர் ஆண்டவரே அன்றைக்கு வாழ்ந்த போது தடிய தேவனுடைய நோய்களை நீக்கி அந்த மனிதரை இயேசு கிறிஸ்துவாகிய உமக்குள் கொண்டு வந்தாரே.
இயேசுவே அருளை புரியும் ஆண்டவரே. ஆண்டவரே நன்றி, நன்றி தேவனே. ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிருபையின் அருளை பொழியும் ஆண்டவரே, இயேசுவின் தேவனே, என் தேவனே, உம்முடைய கிருபையின் அருளை பொழியும் ஆண்டவரே.
இதோ ஆண்டவரே, நாங்கள் உமக்காக வாழுகிறோம். எங்க வாழ்க்கையில நிம்மதியை நிலைகுலைய செய்கிற தீராத இந்த நோய்கள் எல்லாம் ஆண்டவரே, மாறாத இந்த கஷ்டங்கள் எல்லாம், இந்த நோயின் படுக்கைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில இப்பொழுதே மாறி போவதாக.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே அருளை பொழியும். ஆமென், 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 ஆமென்.
என் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினாலே இப்பொழுதே புனித அருளானந்தரின் வல்ல ஜெபத்தினாலே இயேசுவின் உன்னத திருப்பெயரால் வெளியே போ என கட்டளை கொடுக்கிறோம்.
இயேசுவே, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த கிருபையை பொழியும் ஆண்டவரே. நன்றி, நன்றி ஆண்டவரே.
இந்த சரீரங்களில் இருந்து பலவீனங்களும் சுகவீனங்களும் எல்லா நோய்களும் இயேசுவின் நாமத்தில வெளியேறுவதாக.
இயேசுவின் ரத்தம், இயேசுவே, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவே, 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 உம்முடைய அருளை பொழியும் ஆண்டவரே.
சீக்கிரமா செத்து போயிடுவ, சீக்கிரமா அழிந்து போயிடுவ என்ற நோயின் தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு மாறுவதாக. ரீபோ இதெல்லாம் ரிபிகார பூஷி அந்தரா.
இயேசுவே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
என் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தொடுகிறார். எல்லாருக்குமான விடுதலையை கட்டளை கொடுக்கிறார்.
நன்றி, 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 நன்றி.
ஆமென் ஆண்டவரே. நீரே வழி,
ஆமென்.
நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா.
ஆமென். இயேசையா.
எல்லாரும் இருக்கிறவங்களை உயர்த்தி, நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. Praise the Lord.
Praise the Lord.
நமக்கு வழி இந்த இயேசுதான். ஆமென்.
ஆமென்.
இந்த வழியை சொல்லிக் கொடுத்தவர் அருளானந்தர். ஹல்லேலூயா.
ஹalleluya.
மக்களே, இன்றைக்கு கிண்டலும் கேலியுமாய் நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஓ, அற்புதம் நடந்துருமா? சிலர் வந்து நடிக்கிறாங்க, இது பண்றாங்க, ஓகே. ஆனால் நிறைய பேர் எல்லாமே ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டங்களும் இருக்கிறது. அதன் மத்தியில அருளானந்தர் ஆற்றல் மிக்க சாட்சி. ஆமென்.
ஆமென்.
இங்க மக்களே, உங்கள் வாழ்வை சீர்படுத்தி உங்களை நலமாக்கி நீங்கள் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்று அருளானந்தர் விரும்புகிறார், ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
யாருக்கெல்லாம் விடுதலை வேணுமோ கொஞ்சம் கைகளை உயர்த்தி, எதுல இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப நமக்கு நேரம் இல்லை மக்களே, ஒரே ஒரு நிமிடம். நாங்க எங்கேயும் ஜெபிக்க மாட்டோம். எல்லாரும் கண்ணை மூடிக்கிங்க மக்களே. பிசாசின் தொந்தரவுகள் எல்லாம் வெளியேறட்டும். பிசாசு உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கிற பொல்லாத அதிகாரங்களை கீழ்ப்படுத்துகிற இயேசுவின் நாமத்தில்.
ஆமென். ஆமென்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி கண்ணை மூடி துதிங்க மக்களே. வாய் திறங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் துதிங்க.
ஹalleluya, ஹalleluya,
வல்லமையோடு கண்ணை மூடிங்க. ஹalleluya, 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 ஹalleluya. பிதாவே, வல்லமாய், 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 வல்லமாய் இந்த கூட்டத்தின் மீது இறங்கி வருவதாக. எல்லாரும் ஆரவாரம் செய்து ஆண்டவரை கரங்களை தட்டி துதிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் கைத்தாள ஒலி முழங்க ஆண்டவரை துதிங்க பார்க்கலாம். கைகளை தட்டி ஆரவாரம் செய்யுங்கள். இப்பொழுது எக்காளம் முழங்கி ஆண்டவரை மாட்சிப்படுத்த எல்லாரும் வல்லமையோடு, எல்லாரும் ஆரவாரம் செய்து ஆண்டவர் நம்மை தொடுகிறார். எல்லாரும் வல்லமையோடு. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் ஆரவாரம் செய்யலாமா? வல்லமையோடு துதிக்கலாம். ஆண்டவர் உங்கள் எல்லோருக்கும் விடுதலை கட்டளையிடட்டும். எல்லாரும் துதிக்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி, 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 நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
எல்லாரும் ஆரவாரம் செய்து துதிங்க. ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி, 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 நன்றி.
பிதாவே, பிதாவே, இந்த மக்களுடைய துதி புகழ்ச்சிகளை ஏற்றுக்கொள்ளும். அருளானந்தரோடு சேர்ந்து இவர்கள் செய்கிற ஆண்டவரே நன்றி பலிகளை ஏற்றுக்கொண்டு இந்த மக்களை விடுதலை செய்வீராக. இவர்கள் அடிமை தலையிலிருந்து விடுதலை தருவீராக. வாழ்க்கை போராட்டங்கள் நின்று போவதாக. Let them enjoy your life right now forever and ever, my Lord. Hallelujah. இரதி ஹதுருபி அந்தரா. என் ஆண்டவருடைய வல்லமை பாயட்டுமே. என் ஆண்டவருடைய கிருபை இறங்கட்டுமே. எல்லாரும் துதிங்க மக்களே. எக்காலம் முழங்கு.
ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென், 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 ஆமென். இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. நீர் கொடுத்திருக்கின்ற இந்த கொடுமைக்காய், இந்த ஆசீர்வாதமான கிருபைக்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
என் மக்களே, ஆஹ், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க வேணாம். உங்க வீடுகள்ல இந்த ஆராதனை தொடங்கட்டும். நீங்க நடக்கும் போதே இந்த ஆராதனை தொடங்கட்டும். நீ அசைகிற அசைவு உன் ஆண்டவருக்கு இனிமையா இருக்கட்டும். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
ஒரு பச்சை குழந்தை அது ஓடுறது, ஓடி வர்றது, அது பண்ற அந்த சிலுமிசம் எல்லாம் நமக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும்ல, மகிழ்ச்சியா இருக்கும். நீ நடக்கிற நடை, பேசுகிற பேச்சு, உன் உடை, உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு மாட்சியாய் அமையும்.
ஆமாண்டவரே.
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். நன்றி, நன்றி.
நிச்சயம் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார்.
ஆமென், ஆமென்.
இந்த திருவிழாவுல நீங்க நிறை ஆசீரையும் நிறை மகிழ்வையும் பெற்றுக்கொள்கிறீர்கள்.
கிருபை நன்றி. ஆமென், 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 ஆமென்,
ஆமென். எனவே முழந்தாள் படியிட்டு மாண்புயர் பாடி இந்த ஆசீரை எக்கால துணி முழங்க பெற்றுக்கொள்வோம்.
ஆமென்.
மாண்புயரு அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
வானின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய தெய்வீக அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விற்று சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்த்து உணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாக இறைவனோடு தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். அருட்டிரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகனேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருட்டிரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருட்டிரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருட்டிரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருட்டிரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் சேவை போற்றி, அருட்திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
உம்மீது நம்பிக்கை வைக்கின்றோம்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்கு மீட்பை பெற்று தாரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய யோசேப்பே,
எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே, பங்கின் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, இறைவனின் அனைத்து தூயவர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, தூய சூசை தந்தையே வாழ்க,
ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தூய சூசை தந்தையே வாழ்க.
God bless you.
Thank you.
அன்புக்குரியவர்களை அனைவரும் அமர்வோம். இப்பொழுது சலேசிய குழுவிற்கு குடும்பத்திற்கு அருட்சகோதரருடைய ஒவ்வொரு பணிக்காக இப்பொழுது வின்சென்ட் பால் சபையினர் இரண்டாவது காணிக்கை எடுக்கின்றார்கள். எனவே தாராளமாக கொடுத்து உதவிட அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய தாராளமான உதவிகள் எப்பொழுதும் அவருடைய படிப்பிற்காய் மேல் ஆசீர்வாதத்துக்காய் உதவியாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இந்த திருவிழா திருப்பலியை சீரும் சிறப்புமாக சிறப்பு செய்கிற வேளைகளை சிறப்பாக இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்த ஐந்தாவது மண்டலத்தினுடைய அன்பிய குடும்பங்கள், ஆரோக்கிய மாதா அன்பிய குடும்பங்கள், குழந்தை இயேசு அன்பிய குடும்பங்கள், தூய தோமையார் அன்பிய குடும்பங்கள், இவர்களை வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். இன்றைய வழிபாட்டை சிறப்பு செய்திருக்கிறார்கள். ஜோரா கை தட்டி வாழ்த்துகின்றோம். மேலும் இன்றைய நாளில் இந்த திருவிழாவினுடைய ஆசீர்வாதமான திருப்பலியை நமக்காக செபித்து அர்ப்பணித்த தந்தை சேக்கப் அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக வாழ்த்து இதோ அன்பியத்திலிருந்து முன் வந்து அவருக்கு இந்த நூல் ஆடையை அணிவிக்கின்றார்கள். எனவே நாம் கருவொளி மூலம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். தந்தை அவர்களுக்கு நூலாடை செலுத்துகிறார்கள்.
அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளில் ஒவ்வொரு அன்பியங்கள் பங்கில் உள்ள ஒவ்வொரு அன்பியங்களும் சிறப்பாக இந்த திருநிகழ்வை சிறப்பு செய்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு அன்பிய தலைவர்களுக்கும் நம்முடைய இந்த திருவிழாவை சிறப்பித்த வழிநடத்திய தந்தை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். தூய யோசேப்பு அன்பிய குடும்பத்தினுடைய பொறுப்பாளர், தூய லூக்கா அன்பியத்துடைய பொறுப்பாளர், இவங்களா முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவப்படுத்த தந்தை அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். மூன்றாவது தூய பேதுரு அன்பியத்தினுடைய பொறுப்பாளர்கள், தூய அந்தோனியார் அன்பியத்தினுடைய பொறுப்பாளர்கள், தூய ஆரோக்கிய அன்னையுடைய அன்பிய பொறுப்பாளர்கள், ஒவ்வொரு அன்பிய பொறுப்பாளர்களும் முன் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தூய யோசேப்பு அன்பியத்தினுடைய பொறுப்பாளர், தூய லூக்கா அன்பியத்தினுடைய பொறுப்பாளர், லூக்கா அன்பியம் முன்னாடி வாங்க, வேகமா வாங்க. தூய பேதுரு அன்பியத்தினுடைய பொறுப்பாளர், நீ கை தட்டினாதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். தூய அந்தோனியார் அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய ஆரோக்கிய மாதாவுடைய அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய யோவான் அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய தொன்போஸ்கோ அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய குழந்தை அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய தோமையர் அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய மத்தேயு அன்பியத்துடைய பொறுப்பாளர், தூய யூதா ததையுடைய அன்பிய பொறுப்பாளர்கள். இந்த பத்து நாட்களும் சிறப்பாக இந்த திருவிழா திருப்பலிகளை ஒழுங்குபடுத்தி சீர்படுத்திய ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். இந்த தேரினை மந்திரிக்கின்ற வேளைகளை பவனியில் செல்லுகின்ற தருணத்தில் நாம் அமர்ந்திருக்கின்ற இருக்கைகளை எல்லாம் ஒரு பக்கமாக வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்பதான் தேர் வெளியே போகும். செல்லுகின்ற பாதையிலே நீங்கள் அனைவரும் கரங்களில் எரிகின்ற மெழுகுவர்த்தியோடு முதலில் பீடச்சீடர்கள், அதைத் தொடர்ந்து மறைக்கல்வி பிள்ளைகள், அதைத் தொடர்ந்து பெண்கள், அதைத் தொடர்ந்து ஆண்கள் பாடகர் குழுவோடு நாம் பயணிக்க வேளையிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் வைத்து அமர்ந்திருக்கின்ற நாற்காலிகள் மூன்று விதமான நான்கு விதமான நாற்காலிகள் மாற்றி மாற்றி போட்டு உடைச்சிட வேண்டாம். சரியான நாற்காலிகளாக ஒன்று வைத்து ஒருங்கிணைக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கரங்களில் மெழுகுவர்த்தியோடு நாம் பவனியில் பங்கேற்போம். செம்மண் தூய அருளானந்தருடைய திருத்தேரை இப்பொழுது வந்திருக்கின்றோம். ஆரோக்கியனுடைய திருத்தேரை இப்பொழுது வந்திருக்கின்றோம்.
ஆண்டவருடைய.